Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், இப்போ கோடை மழை வந்து இப்போ ஆரம்பமாயிடுது. ஃபஸ்ட்டே ஒரு ஒன் டே வந்து மழை லைட்டாக பெஞ்சுது. இன்றைக்கி பாருங்கள், கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் நல்லா பெஞ்சுது மழை. வந்து மேலே வந்து பார்த்தா செடி தொட்டியெலாம் வந்து சாஞ்சு போயிருக்கு. வேறு எந்த தொட்டியும் வந்து சேதாரம் கிடையாது. இந்த ரெண்டு தொட்டி தான் வந்து சாஞ்சு போயிருக்கு, வெயிட்டு தாங்காமல். சூப்பராக பாருங்கள், மழை பெஞ்ச உடனே செடியெல்லாம் நல்லா குஷி ஆகிட்டாங்க. நான் வந்து இப்போ ஒரு பத்து தொட்டிக்கிட்ட வந்து மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ ஆடிப்பட்டத்துக்கு ஆடிப்பட்டத்துக்கு வந்து நம்ம வந்து நான் இப்போது வந்து நான் விதைகள் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து கிளைமேட் அப்படியே கொஞ்சம் லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகும்போது நல்லா சூப்பராகவே இருக்குது. நம்ம ஆடி மாதம் வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண தேவையில்லை. நான் இப்போவே வந்து விதைகள் போட்டுட்டேன். ஏன்னா நம்ம விதைகள் போட்டு அது நல்லா முளைத்து வந்து அப்புறம் வந்து ஒரு இருபது நாள் கிட்ட பத்து நாள் கிட்ட ஆகிடும். அப்புறம் அதை நம்ம மாற்றி வைக்கிறது நமக்கு சரியாக இருக்கும். நான் வந்து இப்போ வெண்டை, கத்திரிக்காய் மட்டும் நான் விதை போட்டு வச்சுருக்கிறேன். அது நல்லா இப்போ வந்து முளைச்சி வருது. நம்ம முளைக்க முளைக்க நம்ம வந்து எடுத்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மண்கலவை வந்து நான் இப்போயே ரெடி பண்ணிட்டேன். தொட்டிகளெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து செடி வீணாக வீணாக எடுத்து போட்டு அந்த மண்ணெல்லாம் நல்லா கொட்டி வெயிலில் காய வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துகிட்டு அது கூட வந்து தொழு உரம், அப்புறம் வந்து காய்கறி கம்போஸ்ட்டு இதெல்லாம் வந்து நான் கலந்து நல்லா இப்போ வந்து மண்கலவை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து கோகோ பீட்டு இதெல்லாம் வந்து கலந்து வச்சுருக்கிறேன். சூப்பரான ஒரு மண்கலவை ரெடி பண்ணி அதில் வந்து நான் ஒரு டென் டேஸ் கிட்ட நான் அப்படியே வச்சுட்டேன். தொட்டி நம்ம எங்கே வைப்போமோ அங்கேயே நான் வச்சுட்டு டெய்லியும் தண்ணி நம்ம செடிக்கு ஊற்றும் போது அந்த தொட்டிலே வந்து தண்ணி நான் லைட்டாக ஊற்றிட்டே வந்துட்டேன். அது நல்லா சூப்பராக நல்லா மக்கி போய் எல்லா உரமும் நல்லா ஒன்று கலந்து இப்போ நம்ம செடி வளர்ச்சிக்கு சூப்பராக உதவும். நம்ம வந்து தனியாகவும் நம்ம வச்சுருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தொட்டி வை எங்கே வைப்போமோ அங்கேயே நம்ம வச்சு தண்ணி ஊற்றி வைக்கலாம். நம்ம வந்து அப்போ தான் வந்து நம்ம மறக்காமல் வந்து டெய்லியும் தண்ணி ஊற்றுவோம். ஒரு ஒன் மந்த்துக்கிட்ட நம்ம வந்து அந்த மண்ணுக்கு வந்து நம்ம ரெஸ்ட்டு கொடுத்தாலே சூப்பராக வந்து அடுத்த ஈல்டு நமக்கு கொடுக்கும். நம்ம மாற்றி மாற்றி நம்ம வந்து செடியை வந்து வளர்த்துட்டே இருக்கும்போது தான் அந்த மண்ணில் இருக்கிற சத்து எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாயிடும். அப்புறம் நான் வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து யூஸ் பண்ணுற மண்ணை வந்து நான் வேஸ்ட்டு பண்ணலை. அதை ஜலிச்சு ஜலிச்சு நான் அப்படியே வந்து அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வெண்டை பாருங்கள், நான் வந்து இந்த வாட்டி வந்து நான் யானை தந்த வெண்டை, அப்புறம் வந்து மர வெண்டையும் வாங்கிட்டு இருந்தேன், விதை வாங்கி போட்டிருக்கேன். அப்புறம் சிகப்பு கலர் சிகப்பு வெண்டையும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் பச்சை வெண்டை. இப்போ வந்து இந்த வாட்டி நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம நாலு வகையான வெண்டையை நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நான் வந்து நான் ரொம்ப போடலை, ஒரு ரெண்டு ரெண்டு செடி மட்டும் போட்டு நான் வளர்க்க போகிறேன். ஏன்னா நம்ம தோட்டம் ரொம்ப சின்ன தோட்டன்றதால நம்ம அதிகமாக பண்ண முடியாது. நான் வந்து மர வெண்டை ஒரு ரெண்டு செடி, அப்புறம் யானை தந்த வெண்டை ரெண்டு செடி, அப்புறம் வந்து சிகப்பு வெண்டை, அப்புறம் வெ சிக பச்சை வெண்டை, ஒரு எட்டு செடிக்கிட்ட வர மாதிரி பார்த்துக்க போகிறேன். இப்போ வந்து நான் யானை தண்டை வெண்டையும் மர வெண்டையும் போட்டால் நல்லா முளைச்சி போயிருக்கு. நம்ம அதை மாற்றி வச்சுக்கலாம். நான் அதுக்கு க்ரோ பேக் பாருங்கள், பதினஞ்சுக்கு பன்னெண்டு க்ரோ பேக் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒன்பதுக்கு ஒன்பது க்ரோ பேக்கு. நம்மக்கிட்ட என்ன க்ரோ பேக் இருக்கோ நம்ம அதையே வந்து நம்ம வச்சு வளர்க்கலாம். நமக்கு ஒவ்வொரு வெண்டை செடி வைக்கிறதுக்கு நமக்கு இது ப சூப்பராக நமக்கு வளர்ந்து வரும். பாருங்கள், நாற்று வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ரெண்டை மட்டும் நான் இப்போ வந்து மாற்றி வைக்கிறேன்.
இது பாருங்கள், சிகப்பு வெண்டை தானாகவே விதை வந்து வளர்ந்துருக்கு. நம்ம இதையும் வந்து நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். வந்து ஒரு டென் டேஸ் கிட்ட ஆகுது நான் வீடியோஸ் போட்டு, வீடியோஸையும் போடலை. ஏன்னா வந்து நம்ம வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை வந்து எனக்கு ரெடி பண்ணி போடுறதுக்கு முடியல. உங்களுக்கு வந்து இன்னும் வந்து உங்களுக்கு விதைகள் போட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய செடிகள்லாம் நான் எடுத்ததுனால தோட்டமே வந்து அப்படியே வெறுமனே இருக்கிற மாதிரி இருக்குது, செடிகளே இல்லாத மாதிரி இருக்குது. பூச்செடி மட்டும் தான் இப்போ நிறையா நம்ம தோட்டத்தில் இருக்குது. காய்கள் செடி எல்லாமே வந்து இப்போ நானே எடுத்துட்டேன். இப்போ மிளகாய் மட்டும்தான் வந்து ஒரு அஞ்சு தொட்டியில் இருக்குது. அதுவும் வந்து இப்போ கொஞ்சம் ஒன்று ஒன்றா வீணாக போகுது. இப்போ கத்திரிக்காய் வந்து ஒன்றே ஒன்று தான் இப்போ வந்து நல்லா வளர்ந்து வருது. அது பூ பூக்கும்போது தான் அது என்ன கத்திரி அப்படின்றது தெரியும் நமக்கு. பிளாக் பியூட்டியா அது நான் ஒரு ரெண்டு வகையான கத்திரிக்காய் வந்து விதை போட்டேன், அதில் என்ன விதைன்னு தெரியல. இது பாருங்கள், இது வந்து குண்டு வெள்ளரி போட்டு நான் செடி வளர்ந்து வரதை கண்டு ஒரு பூவும் இல்லை ஒரு காயும் இல்லை. பிஞ்சு வெள்ளரி பாருங்கள், பிஞ்சு வெள்ளரி ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நமக்கு ஈல்டு கொடுத்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அந்தளவுக்கு வளர்ச்சி நல்லா சூப்பராக இல்லை. அப்படியே பாருங்கள் எப்படி போயிருக்கு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் இந்த வாட்டி தான் வந்து நான் குண்டு வெள்ளரியும் சிகப்பு சிறகு அவரையும் போட்டிருக்கேன். ஆனால் பிஞ்சு வெள்ளரி நம்ம வந்து நல்லாவே ஈல்டு எடுத்தோம். இந்த வாட்டி என்னான்னு தெரியல, ஈல்டு அந்த அளவுக்கு சரியாக வரல. நம்ம ஆடிப்பட்டத்துக்கு போடுற செடியாவது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்புறம் பாருங்கள், கொத்தவரங்காய் செடி நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு செடி நல்லா சூப்பராக வளர்ந்து போயிருக்கு. மிளகாயும் பாருங்கள், இது வந்து நம்ம தைப்பட்டத்துக்கு போட்ட மிளகாய் எல்லாமே வந்து காய்கள் நம்ம நிறையாவே கொடுத்துருச்சு. நம்ம வந்து இதோடு எடுத்து போட்டுட்டு ஆடிப்பட்டத்துக்கு திருப்பி நம்ம வந்து விதைகள் போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். மிளகாய் தக்காளியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து விதைகளே போட மாட்டேன். நம்ம தோட்டத்தில் இந்த காய்கறி கம்போஸ்டிங் போடுறதுலேருந்தே நமக்கு நல்லா வளர்ந்து வரும். இப்போ பாருங்கள், நித்திய மல்லி இப்போ திருப்பியும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா பூக்க ஆரம்பிக்குது. இது மாதிரி பூக்க பூக்க நம்ம வந்து அதை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு திருப்ப திரும்ப நமக்கு வந்து மொட்டுக்கு வச்சு நல்லா பூக்க ஆரம்பிக்கும். இப்போ குண்டு மல்லி எல்லாமே வந்து அதே மாதிரி இப்போ பூத்து நல்லா முடிஞ்சிருக்கு. இப்போ நான் கொஞ்சம் அதை கட் பண்ணி விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த செம்பருத்தி வந்து செடி வீணாக போயிடுச்சு, ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் மழை வர்றதும் பார்க்கலாம். நம்ம எடுத்து போட வேண்டாம், பார்த்துட்டு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா பாடி பட்டம் வரும்போது நமக்கு அந்த மழைகளில் கூட துளுத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கருவேப்பிலை சூப்பராக வந்துட்டுருக்குது. இது வந்து சாதா செம்பருத்தி, ரெட் கலர் செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி தான். இந்த வாட்டி எனக்கு இந்த அலரி பூ எல்லாமே வந்து சரியாகவே பூக்கவே இல்லை, என்னன்னு தெரியல. ஒரு செடியை போல் ரெண்டு செடி நம்மக்கிட்ட இருக்குது. அலரி வந்து நம்ம இந்த வாட்டி நம்ம வந்து பூக்கள் நிறையா பறிக்கவே இல்லை. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. இப்போ நான் வந்து அதை ரீபாட்டிங் பண்ணி வச்சதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் உரம் நிறையா கொடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிகள் எல்லாம் அப்படியே நம்ம சுற்றி பார்த்துட்டோம். கனகாமரமும் நல்லா வளர்ந்து வருது.
இந்த டிசம்பரில் மட்டும் இப்போ செடிகள்லாம் அப்படியே கருகி கருகி போகுது. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இப்போ கட்டிங்ஸ் எடுத்து நம்ம வந்து அந்த செடியை உருவாக்கி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு சீசனுக்கு நமக்கு அதை கொண்டு போக முடியும். இல்லைன்னா வந்து நமக்கு செடி எல்லாமே நம்ம வந்து அப்புறம் இறந்து போயிடும். பாருங்கள், இது கூட வச்ச செடி தான், அதுவும் அது நல்லா வளர்ந்து போயிருக்கு. இது மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் பாருங்கள். இப்போ வந்து டிசம்பர் இந்த சாமந்தி எல்லாமே வந்து அப்படியே தொட்டிகள் எல்லாம் அப்படியே கருகி கருகி போகுது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, டிசம்பரும் சாமந்தி செடியும் வந்து நான் இப்போ தனியாக வந்து பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். அது நமக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு செடி வளர்ந்துருந்தா கூட நம்ம வந்து அதை ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் வந்து செடிகள் எல்லாமே வந்து அப்படியே கருகி தான் போகுது. மல்லி செடியே வந்து இந்த சீசனுக்கு எனக்கு வந்து நல்லா பூக்களை கொடுத்துட்டே இருந்தது. நான் திடீர்னு தெரியல, எல்லாம் அப்படியே வந்து காஞ்சி கொட்டுது இலைகளெல்லாம். அதை நம்ம கொஞ்சம் வந்து பராமரிப்பு பண்ணணும். நான் அதை வந்து தனியாக எடுத்து உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து போடுறேன். இப்போ நம்ம வந்து வெண்டை வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணி வச்சுட்டோம். இன்னும் அடுத்தடுத்து என்ன செடிகள் ரீபாட்டிங் பண்ணி வைக்கலாம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.